நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு 2024 குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு குரு என்ன பண்றாருன்னா, குருவோடைய நட்சத்திரம் பூரட்டாதி. அந்த குருவானப்பட்டவர் அசுர குரு என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மனையேறி அமரப்போகிறார். பயணத்தின் மூலியமாக லாபம் அடையக்கூடிய நேரத்துல இந்த குரு பெயர்ச்சியானது வருது. வெளிநாட்டு பயணம், பொருளாதாரத்துக்காக பயணம், வேலைக்கான பயணம், திருமணத்திற்கான பயணம், அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் வீடு மனை மாறுறது, இந்த வீட்டுல இருந்து நான் இன்னொரு வீட்டுக்கு போனேன், அதன் மூலியமா எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குருவானப்பட்டவர் பெயர்றாரு. இந்த குரு பெயர்ச்சி நேரடி பலனாக 2/6/2024 இருந்து 15/10/2024 வரை பலன்களை 62% தான் தருவாரு. 15/10/2024 இருந்து 11/2/2025 வரை வக்ர காலத்துல அதிகமான பலன்களை 88% தருவாரு. சனி வேறையா வக்ரம் ஆவாரு. இது எல்லாம் சேர்ந்து இந்த குரு பெயர்ச்சி வக்ர காலமும் சனி வக்ர காலமும் சேர்ந்து மிகப்பெரிய லாபத்தை தரும். குரு பெயர்ச்சியால உங்களுக்கு சின்ன சங்கடம் தான், பெரிய சங்கடம் இல்லை. அதே சமயத்துல உங்களுக்கு சனி பாதிப்புல தான் இருக்கிறாரு அப்படிங்கறது மறந்துடாதீங்க. இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு முழுமையான லாபத்தை தருது. இன்னும் லாபம் வேணும்னா நீங்க என்ன பண்ணுங்க, உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற குரு பகவான் சன்னதிக்கு வியாழக்கிழமை அதிகாலையில யமகண்ட நேரத்துல போய் நவகிரகத்துல இருக்கிற குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி கொண்டக்கல்ல மாலை போட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. தட்சிணாமூர்த்திக்கு வெள்ளை வஸ்திரமும் மஞ்சள் வஸ்திரமும் கலந்து வஸ்திரம் போட்டு அவருக்கு கொண்டக்கல்ல மாலை சாத்தி பிரார்த்தனை செய்து கொள்ளும் போது குரு கொடுக்கக்கூடிய சங்கடங்கள் தவிர்க்கப்பட்டு முழுமையான லாபத்தை பெற முடியும்.